ஒரு நல்ல பாதுகாப்பான உத்தரவாதமான அரசு வேலைக்கு போகணுங்கிற முனைப்போடு தயாரித்து கொண்டிருக்கும் அனைத்து தேர்வர்களுக்கும் வணக்கம். குறிப்பாக நாங்கள் தொடர்ந்து வழிகாட்டி கொண்டிருக்கும் பார்வை மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கு ஒரு சிறப்பு வணக்கம். S S C C G L Staff Selection Commission combined graduate level notification வரப்போகுது அப்படின்னு செய்திகள் வருது. ஆக்சுவலா இந்த நோட்டிபிகேஷன் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணும், இன்னைக்கு வரைக்கும் வரல. இருபத்தி நான்காம் தேதி வரலாம்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் அது வரப்போகுது. முதல்ல என்ன சொன்னாங்க, அந்த அறிவிக்கை வெளிவருவதற்கு முன்னாடி ஆரம்ப கட்டத்திலேயே எட்டாயிரத்தி நானூத்தி பதினைந்து பணியிடங்களை நிரப்புவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சந்தோஷமா இருந்தது. ஓகே, இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, குறைந்தபட்சம் ஐந்து இலக்கத்துல பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வரப்போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப ஆக்சுவலா நம்ம பொதுவா என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஒரு தொடர் தயாரிப்பு வேணும் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதாவது தேர்வுக்கு அறிவிக்கை வந்த பிறகு, நோட்டிபிகேஷன் வந்த பிறகு தயாரிப்பது என்பதை விட தொடர்ந்து தயாரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதுல நம்ம குறிப்பா நம்ம வழிகாட்டுதலுக்கு தேர்வுகள்லாம் வரும்போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த mathematics, reasoning, current affairs, English இதெல்லாம் எப்போதுமே படிச்சுட்டே இருங்க. எல்லா தேர்வுகள்லையும் அதுதான் இருக்கும். பேரை வேணா மாத்தி வச்சிருப்பாங்க. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்னு சொல்லுவாங்க, நியூமரிக்கல் எபிலிட்டின்னு சொல்லுவாங்க, மேத்தமேட்டிக்கல் எபிலிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த பெயர்கள் வேணா அங்கங்க மாறி இருக்கும் மொழி எல்லாம் கான்செப்ட் எல்லாம் ஒண்ணுதான். அப்ப இங்க எஸ்எஸ்சி சிஜிஎலுக்கு என்ன கான்செப்ட்னா, ரெண்டு எக்ஸாம் இருக்கும், டயர் ஒன், டயர் டூ. இது எல்லா பணியிடங்களுக்கும் இருக்கும். சில பணியிடங்களுக்கு டயர் த்ரீயும் இருக்கும். இப்ப டயர் ஒன்ல என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும், ஐம்பது மதிப்பெண் இருக்கு. ஜென்ரல் அவேர்னஸ் இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும், ஐம்பது மதிப்பெண்கள் இருக்கு. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு இருபத்தஞ்சு கேள்வி இருக்கும், ஐம்பது மதிப்பெண்கள் இருக்கு. இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் இருபத்தைந்து கேள்விகள், ஐம்பது மதிப்பெண்கள். அதாவது நூறு கேள்வி இருநூறு மதிப்பெண்கள். அறுபது நிமிஷம் இதுக்கு கொடுக்குறாங்க, சிக்ஸ்டி மினிட்ஸ் இதுக்கு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம பார்வை மாற்றுத்திறனாளிகள் ஸ்கிரைப் யூஸ் பண்றவங்களுக்கு கூடுதலாக இருபது நிமிடங்கள் கிடைக்கும், எண்பது நிமிடங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப இதுல வந்து இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அப்படின்னா என்ன கேட்க போறாங்க நம்மகிட்ட அப்படின்னா, analogy, problem solving, blood relation, coding and decoding, இதெல்லாம் அந்த செக்ஷன்ல இருக்க போகுது. இதெல்லாம் நீங்க ஏற்கனவே படிச்சதுதான் நீங்க. அது மாதிரி நீங்க ஜென்ரல் அவேர்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்தியா அண்ட் நெய்பரிங் கண்ட்ரிஸ் உடைய கல்ச்சர், எக்கனாமிக் சீனு, ஜியாகிரபி இதெல்லாம் அவங்க வந்து கேட்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இருக்கும். சயின்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பா கேட்பாங்க.
கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸ் இருக்கும், இம்பார்ட்டன்ட் டேஸ் இருக்கும், இந்த ஜூ எங்க இருக்கு, இந்த நேஷனல் பார்க் எங்க இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க ஜென்ரல் அவேர்னஸ்ல. ஓகே, குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பழக்கமான அந்த மேத்தமேட்டிக்கல் கொஸ்டின்ஸ். அது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இருக்கும், டிஸ்கவுண்ட் இருக்கும், டைம் அண்ட் ஒர்க் இருக்கும், ஆவரேஜ் இருக்கும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதெல்லாம் தான் இருக்க போகுது. நாலாவது செக்ஷன் வந்து இங்கிலீஷ். இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் அதை சிலபஸ்ல கொடுப்பாங்க. பட் வந்து பார்த்தோம்னா ஐடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் கேட்பாங்க, ஒன் வேர்ட் சப்ஸ்டிடியூஷன் அதில் இருக்கும், எரர் ஸ்பாட்டிங் இருக்கும், ஃபில் இன் the blanks இருக்கும், சென்டென்ஸை ரீஅரேஞ்ச் பண்றது இருக்கும், சென்டென்ஸை இம்ப்ரூவ் பண்றது இருக்கும், காம்ப்ரிஹென்ஷனும் இருக்கும். ஓகே, இந்த மாதிரியான பேட்டர்ன்ல அது இருக்கும். இப்போ டயர் டூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மேத்தமேட்டிக்கல் எபிலிட்டி செக்ஷன் பேர் மாறுது, முப்பது கேள்விகள் இருக்கும் அதுல. ஓகே, அது மாதிரி ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு முப்பது கேள்விகள் இருக்கும். இங்கிலீஷ்ல நாற்பத்தி ஐந்து கேள்விகள் அதுல இருக்கும். நீங்க ஜென்ரல் அவேர்னஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஐந்து கேள்விகள் இருக்கும். இதை நீங்க எப்படி பார்க்கலாம்னா, எதுக்கு முக்கியத்துவம் அப்படின்னா, இத வந்து ஒரு நூறு பர்சன்ட் வச்சுக்கிட்டோம் இந்த நாளையும் அப்படின்னா இருபத்தி மூணு பர்சன்ட் முக்கியத்துவம் மேத்தமெட்டிக்கல் எபிலிட்டி கிடைக்குது, இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இம்பார்ட்டன்ஸ் வந்து ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் கிடைக்குது, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இங்கிலீஷ் கிடைக்குது, ஜென்ரல் அவேர்னஸ்க்கு பத்தொன்பது பர்சன்ட் கிடைக்குது. இதுதான் இந்த பேட்டர்ன். அப்ப நம்ம எப்படி ரெடி ஆகணும்? இப்ப நீங்க வந்து சில பேர் நினைக்கலாம், நான் இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொன்னா கெட் ப்ரிப்பேர்ட் ஃபார் this, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இன்னொன்னு, எனக்கு இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு சொல்லி குவான்டிட்டி ஆப்டிடியூட்ல நான் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன் எல்லாம் பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க. இங்கிலீஷ்ல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, குவான்டிட்டி ஆப்டிடியூடே விட்டுறாதீங்க. ஏன்னா எந்த சப்ஜெக்ட்ல நீங்க ஸ்ட்ராங் ஃபீல் பண்ணீங்களோ ட்ரை டு ஸ்கோர் சென்டம், எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. யோசிச்சு பாருங்க, இந்த டயர் டூல நீங்க பண்ணும்போது முப்பத்தஞ்சு பர்சன்ட்டை நீங்க அப்படியே அள்ளிட்டீங்கன்னா மற்ற எல்லாம் ஸ்கோர் பண்ணா போதும், சூப்பரா பண்ணிடலாம் நீங்க. அதனால நமக்கு கிடைக்கிற செய்திகள் என்ன, ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த பணியிடங்கள் அதிகமாக நமக்கு ஆச்சரியம் கிடையாது. ஏன்னா சிஹெச்எஸ்எல் இருந்த பல பணியிடங்களை சிஜிஎல்க்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க ஒரு இரண்டு ஆண்டுகளாக. இந்த போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட் எல்லாம் இப்ப சிஜிஎல்ல இருக்கு. ஓகே, அதனால வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு, எல்லாம் ரெடியாக, ஈஸியான பேட்டர்ன். ஏற்கனவே நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்க ரிவிஷனை நோட்டிபிகேஷன் வந்தானேலேருந்து ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா போயிடலாம். All the very best. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா ஒரு பத்தாயிரம் வேகன்சி அப்படின்னு சொன்னா ஒரு பர்சன்டேஜ் நமக்கு நூறு வேகன்சி நமக்கு அங்க இருக்கும். இது மாதிரிலாம் வாய்ப்புகள் மிக குறைவாக தான் நமக்கு வந்து வரும். இப்பெல்லாம் நம்ம எங்க போனாலும் நம்மளால வேலை செய்ய முடியுது, வேலை செய்ய முடியாமலாம் இல்லை. நம்முடைய மனநிலை வேலை செய்வதற்கு இருந்தால் போதும், வாய்ப்புகளும் இருக்கு. நமக்காக நிறைய இன்னைக்கு கம்ப்யூட்டர்ல சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் எல்லாம் நிறைய வந்திருக்கு.
சூப்பரா பண்ணலாம், நல்லா ரெடியாங்க. ஏதாவது உங்களுக்கு இதுல டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா என்னுடைய number nine double four two zero six zero double seven five, இது என்னுடைய நம்பர். கால் எடுக்கல அப்படின்னு சொன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் ரிப்ளை பண்றேன் நான். Okay, all the very best. Thank you, bye bye.